அனைவருக்கும் வணக்கம். பங்குனி மாதத்தில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் இணைந்து வரக்கூடிய நாள் தான் பங்குனி உத்திரம். இந்த நாட்களில் முருகப்பெருமானுக்கும் தெய்வானைக்கும் திருமணம் நடந்ததாக கொண்டாடப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த பங்குனி உத்திர சுப தினத்தில் தான் சிவன், பார்வதி, ராமர், சீதை, பெருமாள், மகாலட்சுமி தேவிக்கும் முருகன் தெய்வானைக்கும் திருமணம் நடைபெற்றது. இந்த பங்குனி உத்திர நாட்களில் எப்படி விரதம் இருக்க வேண்டும், முருகப்பெருமானை எப்படி வழிபட வேண்டும், அது மட்டும் இல்லாமல் பழனியின் சிறப்புகளை பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தினத்தில் திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடியவர்கள், வேலை தேடுபவர்கள் விரதமிருந்து இறைவனை வழிபாடு செய்ய நினைத்து நடைபெறக்கூடியதாகும். அரசு தொடர்பான வேலைகள் கைகூடும். வேலைகள் கிடைக்கவும் வேலையில் பதவி உயர்வு என பல நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பங்குனி உத்திர தினத்தில் முதல் நாளே வீட்டை சுத்தப்படுத்தி வைத்து கொள்ள வேண்டும். அன்று சுபதினத்தன்று அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்து சுத்தமாகி விளக்கேற்றி பூஜை செய்ய தொடங்கலாம். திருமணம் நடக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த நாட்களில் முருகனை நினைத்து விரதத்தை மேற்கொள்வதோடு அது மட்டும் இல்லாமல் மஞ்சள், பூ, குங்குமம், வெற்றிலை பாக்கு 1 ரூபாய் வைத்து அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று சுமங்கலி பெண்களுக்கு கொடுக்கலாம். உங்களால் எத்தனை பேருக்கு கொடுக்க முடியுமோ அத்தனை பேருக்கு இதை கொடுக்கலாம். திருமணத்திற்காக காத்திருக்கும் ஆணோ அல்லது பெண்ணோ அவர்கள் கையால் கொடுப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொடுக்கக்கூடிய பொருட்களை சிறு பைகளில் போட்டு பூஜை அறையில் வைத்து வழிபட்டு கொடுப்பது இன்னும் நன்மையை தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. திருமண முயற்சியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் கொடுக்க முடியாவிட்டாலும் அவர்களுடைய தாய், தந்தை அல்லது உடன் பிறந்தவர்களை மற்றவர்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி இந்த பங்குனி உத்திரத்தில் நம்ம இது போல் செய்வது நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. முருகன் வழிபாட்டின் தொடர்புடையது காவடி ஆட்டம். பால் காவடி, பன்னீர் காவடி என காவடி எடுத்து முருகப்பெருமானை வழிபடுவது இன்னும் நிறைய சிறப்புகளை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய ஒன்றாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் முருகனின் அறுபடை வீடுகளில் பழனி முருகன் கோவில் மூன்றாவது படை வீடாக இருக்குது. இந்த கோவில் 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது என பிரசித்தி பெற்றதாக சொல்லப்படுது. இந்த தலத்தின் மூலவர் நவபாசானத்தால் ஆனவர் போகர் என்ற சித்தர் இந்த தலத்தின் மூலவரை பிரதிஷ்டை செஞ்சிருக்காங்க. உற்சவர் முத்துக்குமார சுவாமி. இந்த கோவில் தான் தமிழகத்தில் முதல் முதல்ல பக்தர்களுடைய வேண்டுதல்கள் நிமித்தம் அளவு குத்துதல் காவடி எடுக்கும் பழக்கம் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. மூன்றாம் படைவீடாக இருக்கக்கூடிய இந்த தலம் முருகன் முதல்ல கோபித்து வந்த நின்ற தலம் என்பதால மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய திரு ஆவினங்குடி தலமே மூன்றாவது படைவீடாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
முருகன் மயில் மீது அமர்ந்த கோலத்தில் காட்சி தராரு. முருகன் குழந்தை வடிவமாக இருப்பதால் இவருடன் வள்ளி தெய்வானை இல்லை. இவர் சிவனின் அம்சம் என்பதால் இவரது கருவறை சுற்றுச்சுவரில் தட்சிணாமூர்த்தி, பிரகாரத்தில் பைரவர், சண்டிகேஸ்வரர் இருக்கிறதாக சொல்லப்படுது. பழனிக்கு செல்பவர்கள் முதல்ல இங்கிருந்து 4 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள பெரு ஆவுடையாரை தரிசித்துவிட்டு பின்பு பெரிய நாயகம் அடுத்து மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய திரு ஆவினங்குடி குழந்தை வேலாயுதரையும் வணங்க வேண்டும். அதன் பின்பு மலை கோவிலுக்கு தண்டாயுதபாணியை வணங்க வேண்டும் என்பது ஐதீகமாக சொல்லப்படுது. இந்த கோவில் வரலாறு ஞான பழத்தில் இருந்து ஆரம்பிக்கிறதாக சொல்லப்படுது. கலகம் பண்ணுவதற்கென்று பிறந்தவர் நாரதர். ஞான பழத்தை எடுத்துக்கொண்டு கைலாய மலையில் இருக்கக்கூடிய சிவபெருமானையும் பார்வதியும் காண சென்றிருக்காரு. பழத்தை கொடுத்து இந்த பழத்தை உண்டால் அதிக ஞானம் பெறலாம் என்று கூறியிருக்காங்க. மேலும் முழு பழத்தை ஒருவரே உண்ண வேண்டும் என்ற விதியையும் விதிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானே தன் மகன்களான முருகனுக்கும் பிள்ளையாருக்கும் பகிர்ந்தளிக்க விரும்பியிருக்காங்க. பின்னர் தன் மகன்கள் இருவரையுமே அழைத்து உலகத்தை 3 முறை சுற்றி முதலில் வருபவர்களுக்கு ஞான பழம் பரிசு என்று சிவபெருமான் கூறியிருக்கார். இதை கேட்ட முருகன் தன் வாகனமான மயிலை எடுத்துக்கொண்டு உலகத்தை சுற்ற கிளம்பியிருக்காரு. பிள்ளையாரோ தாயும் தந்தையுமே உலகம் என்று கூறி சிவபெருமானையும் பார்வதியும் சுற்றி வந்து ஞான பழத்தை பெற்று கொண்டிருக்காங்க. உலகத்தை வலம் வந்து ஞான பழத்தை கேட்ட முருகன் நடந்தது அறிந்து கோபமுற்று இந்த மலையில வந்து தங்கி விட்டிருக்காரு. சிவனும் பார்வதியும் இங்கு வந்து முருகனை சமாதானம் பண்ணியிருக்காங்க. ஞான பழமான உனக்கு எதற்கு இன்னொரு பழம் என கூறி சமாதானம் செஞ்சிருக்காங்க. முருகனை பழனி என்றதால் இந்த இடம் பழனி என பெயர் வர காரணமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கக்கூடிய மூலவர் சிலை 18 சித்தர்களில் ஒருவரான போகர் என்பவரால் உருவாக்கப்பட்டது. 4448 அரிய மூலிகைகள் கொண்டு 9 விதமான நச்சு பொருட்களை உருவாக்கியிருக்காங்க. இந்த 9 விதமான நச்சு பொருட்கள் கலந்து நவபாசானம் என்னும் மூலிகையை உருவாக்கியிருக்காரு. பல்வேறு நோய்களுக்கு இந்த மூலிகை பயன்படுத்தப்படலாம் என்று கண்டறியப்பட்டிருக்கு. அப்படி சிறப்பு வாய்ந்த நவபாசானத்தை கொண்டு முருகன் சிலையை அவர் உருவாக்கியிருக்காரு. அவர் உருவாக்கிய இந்த சிலையை தற்போது பழனி என பெயர் வர காரணமாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பஞ்சாமிர்தத்தாலும் பாலாலும் அபிஷேகம் செய்தால் மருந்து வெளிவரும் என்பதை உணர்ந்து தினமும் முருகனுக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டு வந்திருக்காரு போகர். தன்னுடைய சமாதியை போகர் பழனி மலையிலேயே அமைத்து கொண்டதாக சொல்லப்படுது. கையில் கோலுடன் ஆண்டியை போல காட்சியளிக்கும் முருகன் சிலை நமக்கு உணர்த்துவது அனைத்தையும் துறந்தால் கடவுளை அடையலாம் என்பதுதான். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. திருவண்ணாமலையை எப்படி கிரிவலம் வராங்களோ அத்தனை சிறப்புகளும் இங்கு இருக்கிறதாக சொல்லப்படுது. குறிப்பாக அக்னி நட்சத்திர நாட்களில் இங்கு கிரிவலம் செய்வது சிறப்பு. அது தவிர எல்லா நாட்களிலுமே கோவிலுக்கு வரக்கூடிய ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் சுற்றிவிட்டு படியேறுவாங்க. 450 மீட்டர் உயரத்தில் இருக்கக்கூடிய மலை கோவிலுக்கு 690 படிகள் கடந்து செல்ல வேண்டும். அது தவிர யானை பாதை என்னும் படி இல்லாத வழியும் உண்டு. மலையே மருந்தாக அமைந்த மலை அப்படின்னே சொல்லலாம். பழனிக்கு திரு ஆவினங்குடி, தென்பொதிகை என்ற புராண பெயர்களும் இருக்குது. பழனி மலையில் முருகன் கோவில் கொண்டிருக்கக்கூடிய கருவறையில் பழனி ஆண்டவர் அருகில் ஒரு சிறிய பெட்டி இருக்குது. அந்த பெட்டியில் ஸ்படிகலிங்க ரூபத்தில் சிவபெருமானும் உமாதேவியும் இருக்கிறதாக சொல்லப்படுது. இவர்களை பழனி ஆண்டவர் பூஜிப்பதாக ஐதீகமாக சொல்லப்படுது. தண்டாயுதபாணி விக்கிரகத்திற்கு 4 விதமான அபிஷேக பொருட்கள் மட்டும்தான் உபயோகப்படுத்தப்படுவதாகும். நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி. பன்னீர் மார்கழி மாதத்தில் மட்டும் பயன்படுத்தப்படுவதாகும். இவைகளில் சந்தனம், பன்னீர் தவிர மற்ற எல்லாமே தண்டாயுதபாணியின் சிரசில் வைத்தவுடன் அகற்றாங்க. முடி முதல் அடிவரை என்கின்ற முழு அபிஷேகம் சந்தனத்துக்கும் பன்னீருக்கும் மட்டும்தான் இருக்கு. இதில் சிரசு விபூதி என்பது சித்தர் உத்தரவால் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிற ஒரு பிரசாதம். இது கிடைப்பது மிகவும் புண்ணியம் அப்படின்னே சொல்லலாம். ஒரு நாளைக்கு 6 முறைக்கு தண்டாயுதபாணிக்கு அபிஷேகம் அலங்காரம் செய்கிறாங்க. இது 5 முதல் 7 நிமிடத்திற்குள் முடிந்துவிடும். அபிஷேகம் முடிந்து அலங்காரம் செய்துவிட்டால் பின்னர் அடுத்த அபிஷேகம் வரை மாலை சாற்றுவதோ பூக்களால் அர்ச்சனை செய்வதோ கிடையாது. இரவில் முருகனின் மார்பில் வட்ட வடிவில் சந்தன காப்பு வைக்கப்படுறதாக சொல்லப்படுது. விக்கிரகத்தின் புருவங்களுக்கு இடையில ஒரு பொட்டு அளவுக்கு சந்தனம் வைக்கப்படும். முன்னொரு காலத்தெல்லாம் சந்தன காப்பை முகத்தில் சாத்தி கொண்டிருந்தாங்க. பின்னால் இந்த முறை மாற்றப்பட்டிருக்கு. தண்டாயுதபாணி விக்கிரகம் மிகுந்த சூடாக இருக்கும். இதனால் இரவு முழுவதுமே இந்த விக்கிரகத்தில் இருந்து நீர் வெளிப்படும். அந்த நீரை அபிஷேக தீர்த்தத்துடன் கலந்து காலை அபிஷேகம் நடக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக விநியோகம் செய்கிறதாக சொல்லப்படுது. தண்டாயுதபாணி சிலையில் நெற்றியில் ருத்ராட்சம், கண், மூக்கு, வாய், தோள்கள், கைவிரல்கள் போன்றவை மிக அற்புதமான உளியால் செதுக்கப்பட்டது போல தெளிவாக இருக்கும். இது போகரின் கைவண்ணம் அப்படின்னே சொல்லலாம். இந்த சிலையை சுற்றி எப்பொழுதுமே ஒருவித சுகந்த மனம் பரவிக்கொண்டே இருக்கும். இந்த சிலையை செய்ய போகர் எடுத்துக்கொண்ட நாட்கள் 9 வருடம் அப்படின்னே சொல்லலாம். அம்பாள், முருகர், அகத்தியர் இவர்களுடைய உத்தரவுக்கு பின் தான் போகர் இப்படி ஒரு சக்தி வாய்ந்த சிலையை செஞ்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். இதற்காக 4000க்கும் மேற்பட்ட மூலிகைகளில் பல இடங்களில் இருந்து கொண்டு வந்து செஞ்சிருக்கிறதாகவும் 81 சித்தர்கள் இந்த நவபாசனத்தை போகர் சொன்னபடி தயார் பண்ணதாகவும் சொல்லப்படுது. பொதுநல எண்ணத்துடன் செய்யப்பட்டுள்ளதால் காலமும் இயற்கையும் தன்னுடைய சீற்றத்தை குறைத்து கொண்டு சித்தர்களுக்கு உதவி செய்ததான ஒரு தகவலும் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். போகர் இகப்பரத்தில் இருக்கும்போது தன் மனைவிக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முருகனை மேற்கு திசை நோக்கி பிரதிஷ்டை செஞ்சிருக்காரு. இதனால் மலைநாட்டில் உள்ளவர்களுக்கு பழனி முருகன் குலதெய்வமாக இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.